இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்ப ராசி. இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அதை அலசி ஆராயாமல் ஒரு முடிவுக்கு வரவே மாட்டாங்க. ரொம்ப அமைதியான பேர்வழி அப்படின்னு பெயர் வாங்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன தன்னுடைய வேலை, தன்னுடைய குடும்பம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மற்றவங்க பொது விஷயத்தில் அதிகம் வந்து தலையிட மாட்டாங்க, மற்றவங்க விஷயத்துலையுமே அதிகம் வந்து தலையிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கவர்ச்சியான கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க. ஒரு இடத்துல சுயமரியாதை இருக்குது அப்படின்னா தான் அந்த இடத்துல கொஞ்ச நேரமாவது நிற்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட அளவுக்கு அதிகமாக வந்து பழக மாட்டாங்க. இவங்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படின்னா தான் கொஞ்சம் நேரம் நின்று அவங்கக்கிட்ட பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழை பணக்காரன் இந்த மாதிரி வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. உயர்ந்த லட்சியவாதிகள் அப்படின்னு உங்களை சொல்லலாம். நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இவங்களுடைய வாழ்க்கையில் வரும். உங்களுக்கும் அந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்க எந்த விஷயத்தையுமே ஒரு முடிவுக்கு டக்குன்னு வரமாட்டாங்க. கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசித்து நிறைய விஷயங்களை அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு முடிவுக்கே வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆழமாக இறங்கி தான் யோசிப்பாங்க, மேலோட்டமாக பார்க்க மாட்டாங்க. எந்த நேரமும் சதா சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. ஒரு வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக கொஞ்சம் போராடக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே ஏதாவது ஒரு தொழில் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப நினைவாற்றல் அதிகம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்தாமல் விடவே மாட்டாங்க. கடுமையாக உழைத்து இவங்களுடைய எண்ணங்களை செயல்படுத்துவாங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதுதான் நிறைய இடத்துல இவங்களுக்கு இடர்பாடாக முடியும். சரி, இந்த கும்பராசி அன்பர்களை பற்றி நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி வக்கரகமாக இருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் குரு சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், அஷ்டமஸ்தானத்தில் அதாவது ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன சாதகமான பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன பாதகமான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அறிவு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. சில முக்கிய முடிவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. நீண்ட நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். இனிமையாக பேசி பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. அதற்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஒரு சில இடத்துல வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயம்லாம் உங்களுக்கு வெற்றி தான். ஆனால் கவனம் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகள், உங்களுக்கே சம்மந்தமில்லாத பிரச்சனையெல்லாம் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுடைய செய்கைகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். மற்றவங்ககிட்ட போய் ஒரு உதவின்னு நிற்பீங்க, ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி எப்பவும் நீங்கள் வந்து மற்றவங்கக்கிட்ட உதவி கேட்க மாட்டீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உதவி அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அவங்க வந்து கரெக்டாக உதவி செய்ய மாட்டாங்க. அது உங்களுக்கு சின்ன கோபத்தை ஏற்படுத்தும். நிதானம் இந்த காலகட்டத்தில் அவசியம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தேவை. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாளாக ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு அந்த கடனை திருப்பி அடைக்க முடியலையே அப்படின்னு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் கொஞ்சம் அடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் பெரிய முதலீடை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய பணியை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி உங்களுடைய வேலையை மற்றவங்ககிட்ட ஏதாவது ஒப்படைச்சி முக்கிய பொறுப்புகள் நீங்கள் இதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒப்படைச்சிங்க அப்படின்னா அதை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நீங்கள் வாட்ச் பண்ணுறது நல்லது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாத இருங்க. எப்பவுமே உங்களுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறது பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி சில பிரச்சனைகள் வரும். அதனால் சின்ன சின்ன கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கணும், நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அடுத்தவங்க பிரச்சனையை வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வராதிங்க. அது உங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. பெண்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அறிவுபூர்வமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும்.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பொருள் வருவதில் எந்த ஒரு தடையுமே இந்த காலகட்டத்தில் இருக்காது. இருந்தாலும் புதிதாக ஏதாவது முதலீடு பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஏதாவது தயாரிப்பு பணியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய துணிவு, தன்னம்பிக்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அலசி ஆராய்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றி ஒரு கவலை, ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். அதே மாதிரி மேல் படிப்புக்காக ஒரு சில மாணவர்கள் சிந்திச்சுட்டு இருப்பீங்க. மேலே நான் இதுவாக ஆகணும், இதற்காக நான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மாணவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுவீங்க. கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சக மாணவர்கிட்ட இதை பற்றி நீங்கள் விவாதிக்க வேண்டாம். அதே மாதிரி அடுத்த மாணவர்களுடைய விஷயத்திலையும் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் ஈடுபடுற மாதிரி ஆயிரும். அதனால் அடுத்த மாணவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் உங்களுடைய படிப்பில் நீங்கள் முழு கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. கும்பராசியில் அவிட்டம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழில் கல்வி பயில்கிற மாணவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான முன்னேற்றம், தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிற துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிக முயற்சி பண்ணிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள் மத்தியில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். குறிப்பாக நிதி சம்பந்தமான விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்கள் வேலை செய்கிறவங்க சக ஊழியர்களால் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் தேவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, அடுத்தவங்களால் ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறதுனால பெரிய பாதிப்பு எதுவும் வராது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். அனுசரணை இல்லாமல் கூட கூட நீங்கள் பேசினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க.
ஒவ்வொரு செயல்லையும் ஈடுபடும் போது கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. அடுத்த மாணவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. உங்களை பற்றி நீங்களே தாழ்வாக எண்ண வேண்டாம். உங்களுக்குள்ள நிறைய திறமை இருக்குது. அந்த திறமையை வெளியே கொண்டுட்டு வந்தீங்கன்னாவே வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றவங்க கிட்ட ஏதோ ஒரு கடனோ ஒரு பொருளோ ஏதோ ஒரு பொருள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை உடனடியாக அவங்கக்கிட்ட திருப்பி செய்கிறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை செய்யுங்க. அந்த வழியெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அதை பைசல் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. முடிந்தால் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமையில அல்லது திங்கக்கிழமையில போய் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். தடைப்பட்ட விஷயம் எல்லாமே டக்கு டக்குன்னு நடக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.